நிறைந்த மணல் இருந்த காலத்தில் 2000 1000 அந்த காலத்தில் நாங்கள் மணலிலே குரம்பு, அதாவது மணல் அணை கட்டி தடுப்பணை கட்டி இந்த தொட்டியம் பகுதி மட்டும் இல்ல, தொட்டியம், காட்டுப்புத்தூர், மோகனூர், மாயனூர் கதவணைக்கு முன்பே அந்த காலத்திலிருந்து முறையாக இந்த குடிநீருக்கு வைக்கக்கூடிய தண்ணீரை நாங்கள் பாய்ச்சி இங்கு நிறமான விவசாயம் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன் ஐயா, இந்த 3 வருடம் 4 வருடம் தண்ணீர் உங்க காலத்தில் நிறைந்து இருக்கின்றன. அதை வந்து யாராலும் மறக்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன தவறுகள் ஐயா கவனத்துக்கு எங்களை போன்ற சாதாரண விவசாயிகள் உங்களை எல்லாம் எட்டி பார்க்க முடியாது. அந்த சூழ்நிலையில் நாங்கள் எல்லாம் அடிபட்டு போகின்றோம். அம்மா காலத்திலும் இருந்தது. அம்மா வந்து அம்மா எங்க வாழ்க்கையே அம்மா தான். அந்த மாதிரி அம்மா காலத்துல கூட நாங்க வந்து அம்மாவை அணுகவே முடியாது. ஒரு முதல்வர் அவர்கள் வந்து இங்க வந்து அமர்ந்து வந்து கோரிக்கை வைக்கிறது காமராஜருக்கு பிறகு இதுதான் முதல் முறை என்று நினைக்கின்றேன். நிறைய கோரிக்கை எங்கிட்ட இருக்கின்றது. அதாவது மேட்டூருக்கு கிழக்கே, திருச்சிக்கு மேற்கே உள்ள பகுதிகளை, காவேரி டெல்டா பகுதி, அந்த பகுதிகளுக்கு கிடைக்கிற சலுகைகளை இந்த திருச்சிக்கு மேற்கு உள்ள பகுதிகளுக்கு அந்த சலுகை, டெல்டா பகுதிகளுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை இங்கே கொடுக்க வேண்டும். அதில் போல இங்க லாலாப்பேட்டை தொட்டியம் கதவணை இந்த இடத்தை தடுப்பணை ஒண்ணு கட்ட வேண்டும். மாயனூர்ல கதவணை எங்களுக்கு இல்லை ஐயா, குரம்பு இருக்கின்றது. அந்த குரம்பு அந்த மாயனூர் கதவணையிலிருந்து 3வது கிலோமீட்டர் இருக்கின்றது. இங்கு 1.5 TMC தேக்கும் பொழுது 20, அதாவது 7 மீட்டர் 6 மீட்டர் தேக்கும் பொழுது இந்த தேங்கிய நீர் தான் வந்து இங்க வருகிறது தவிர எங்களுக்கு முழுமையான நாங்கள் விவசாயத்தை எடுக்க முடியவில்லை. உண்மையிலே சொல்கின்றோம், 4 மாதம் நாங்கள் செத்து பொழைத்துக் கொண்டிருக்கிறோம் கோடை காலத்தில். கருணை கூர்ந்து இந்த 4 மாதம் அந்த வருட பயிரை காப்பாற்றுவதற்கு முதல்வர் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதே போல இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் ஐயா விடுவிக்கின்றேன். இந்த கோயில் நிலங்கள் எல்லாம் பண்ணை, இங்க எல்லாம் சிறு சிறு விவசாயிகள் பெரும்பாலும் எல்லாம் கோயில் நிலங்களாகத்தான் இருக்கின்றன. இந்த கோயில் நிலங்களில் உள்குத்தகைக்கு விவசாயிகள் சாகுபடி செய்து கொண்டிருக்கின்றார்கள், வாழை விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பேங்கில் எந்த லோனும் கொடுப்பதில்லை, கரண்ட் சர்வீஸ் கொடுப்பதில்லை. மெயினான கரண்ட் இல்லைன்னா அந்த வாழை எப்படி எடுக்கிறது, கரண்ட் கொடுக்கறது இல்லை. அதே போல அந்த உள்குத்தகைதாரர் அவருடைய வயோதிக காரணமாக அவர் இறந்து விடுகிறார், அல்லது அவரால் முடியாமல் இன்னொருவருக்கு விட்டு அந்த குத்தகை முறையாக கோயிலுக்கு செலுத்தி அதை பெற வேண்டும் என்றாலும் அவருக்கு முறையாக ரசீது போட்டு கொடுப்பதில்லை. அந்த செத்து போனவர் 3வது தலைவர் என்ன இருக்கோ அதே பெயர்ல தான் இருக்கின்றது. அதுக்கு மாண்புமிகு முதல்வர்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டும். 1999 எங்கேயோ ஒரு செயல் அலுவலர் தவறு செய்தார் என்ற காரணத்திற்காக அந்த தவறை அவன் ஆணையர், இந்து அறநிலையத்துறை ஆணையர்களும் ஒரு சுற்றறிக்கை விட்டிருக்கின்றார் 1999. என்ன அறிக்கை என்றால், செயல் அலுவலர்கள் டெண்டன்சி மாற்றி கொடுக்க அதிகாரம் இல்லை, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை விட்டிருக்கிறார். அதன் காரணமாக இன்று வரை ஒவ்வொரு விவசாயியும் அதை பேர் மாற்றம் பண்ண முடியாமல் செத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைய விவசாயிகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியான நிலையில் இருக்கின்றது. ஐயா காலத்தில் மாறும். மாண்புமிகு முதல்வர்கள் எம்பெருமானைப் போல சிவபெருமானைப் போல இங்கே வந்து அமர்ந்து எங்களுடைய கோரிக்கையை கேட்டதுக்கு மிக்க நன்றி. இது ரெண்டு ஒரு விவசாயிகள் பேச இருக்கின்ற காரணத்தால் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை விவசாயிக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக வெற்றிலை விவசாயி தியாகராஜ பிள்ளை.
கொஞ்சம் பேசுகிறவங்க சுருக்கமாக பேசுங்க, நேரம் ஆகிட்டுது. நான் நிறைய பிரச்சாரம் இதுக்கு போகிறதுனால சுருக்கமாக சொன்ன கருத்தை சொல்ல வேண்டாங்க, வேற கருத்து இருந்தால் சொல்லுங்கள். சொன்ன கருத்தே வேண்டாம்.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆசியுடன் தமிழகத்திலே நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொட்டியம் பகுதியிலே விவசாயிகளின் குறைகளை கேட்பதற்காக இங்கு வருகை தந்த அவர்களை வெற்றிலை வாழை விவசாயம் சார்பாக அன்போடு வரவேற்று எங்கள் கோரிக்கைகளை வாழை விவசாய மருத்துவர்கள் சொன்னார்கள். முதல்வர் அவர்கள் சுருக்கமாக சொல்லுங்கிற மாதிரி ஒரு கருத்து வச்சாங்க. அந்த வகையில் எங்களுடைய குறைகளை மனுவாக தங்களிடம் கொடுக்கின்றோம். அதனை பரிசீலனை செய்து எங்களுடைய விவசாயிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று எங்களை வாழ வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வருகின்ற 2021 தேர்தலிலும் வெற்றி பெற்று மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி நல்லாட்சி நடத்திட உங்களுக்கு நாங்கள் முழு துணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தொட்டியம் விவசாய சங்கத்தின் செயலாளர் என்கின்ற முறையில் தமிழகத்திலேயே முதல் முறையாக தொட்டியம் எம்புத்தூர் என்கின்ற இடத்திலே முதன்மை தரப்பிரிக்கும் கூடம் சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்பில் வாழை காய்கறி ஏற்றுமதி செய்ய அபிடா பேக்கர்ஸ் தமிழகத்திலேயே முதல் முதலாக தொட்டியத்துக்கு பெற்றுக் கொடுத்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பகுதியிலே வாழை பயிர்கள் அதிகம் உற்பத்தி செய்யப்படுவதால் சத்துணவு திட்டத்திலே வாழை பழமாகவோ அல்லது நாங்கள் மதிப்பு கூட்டிக் கொண்டிருக்கின்ற வாழை உலர் பழமாகவோ வழங்கினால் இப்பகுதி வாழை விவசாயிகள் நிறைய பொருளாதார முன்னேற்றம் அடைவார்கள் என்ற கோரிக்கையோடு வாழைப்பழத்திலிருந்து இங்கே பூவன் ரக வாழை அதிகமாக பயிர் செய்கிறதுனால அதிலேருந்து ஒயின் செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு அரசு மூலமாக அனுமதி கிடைக்கணும்னு தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக அஜித்தன்.
மதிப்புக்குரிய காவிரியின் காவலர், குடிமராமத்து நாயகர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அஜிதனன் என்ற முறையில் நான் சிறந்தாழ்ந்து வணங்குகின்றேன். தமிழகத்தினுடைய வாழ்வாதாரம் ஓங்கவும் விவசாயிகளுடைய மேன்மைக்காகவும் பல நல்ல பல திட்டங்களை அளித்திருக்கின்றீர்கள். இந்த கரோனா தொற்று காலத்திலும் தமிழகம் இறப்பு விகிதத்திலே மிகவும் குறைந்து விவசாயிகள் சற்று தைரியமாகவும் தெம்பாகவும் வெளியிலே வந்து நடமாடுவதும் என்று சொன்னால் அது அரசினுடைய நல்ல பல திட்டங்கள் தான் என்று அறுதியிட்டு இறுதியாக கூட முடியும். அந்த வகையிலே சிறப்பான நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கரோனா தொற்று காலத்தில் வாழை சாகுபடியாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். அதனாலே அவர்களுடைய பொருளாதாரம் மிகவும் மலிந்து விட்டது. நாங்கள் கடன் தள்ளுபடி என்று கேட்கவில்லை. சத்து மிகுந்த வாழைப்பழத்தை நீங்கள் மதிய உணவிலே சேர்த்து எங்களுடைய வாழ்விலே மேன்மையடை செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக இங்க மிக பழைய வாய்க்காலான காட்டுப்புத்தூர் வாய்க்கால், தொட்டியம் வடகரை வாய்க்கால் எல்லாம் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த பழைய வாய்க்கால் மேம்பாட்டு திட்டத்திற்கும் தாங்கள் அனுமதி அளித்து தொடர்ந்து முதல்வராக இருந்து மாண்புமிகு அமைச்சரவை குழுக்களோடு வந்து இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் துவக்கி வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக காட்டுப்புத்தூர் விவசாய சங்கம் வேலுசாமி.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, எங்களுடைய காட்டுப்புத்தூர் விவசாயிகள் சார்பாக நீண்ட நாள் கோரிக்கையான பரம்பு அமைத்தலுக்கு தங்களிடம் பல முறை நேரடியாக சந்தித்து விண்ணப்பித்த பொழுது தாங்கள் முதலமைச்சராக இந்த காலகட்டத்தில் மோகனூர் ஒடுவந்தூர் பகுதியில் நிரந்தர வரம்பு அமைக்கும் விதமாக கதவணை கட்ட ஆணை பிறப்பித்துள்ளீர்கள். அதற்கு எங்கள் காட்டுப்புத்தூர் விவசாயிகள் சார்பாக கோடான கோடி நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது, எங்களுடைய பகுதி வாழை விவசாயிகள் சார்ந்த இடமாகும். அதனால் அதற்கு வருட வருடம் காற்றினால் அதிகம் சேதப்படுகிறது. அதற்கு பிரீமியம் கட்டுவதற்கு அதிக தொகையை நாங்கள் சுமார் ஏக்கருக்கு 10,000 ரூபாய் வரை டிமாண்ட் செய்கிறார்கள். அதை பாதி தொகையை கவர்மெண்ட் மானியமாக கொடுத்தால் எங்களுக்கு மிகவும் சௌகரியமாக இருக்கும் என்று தருணத்தில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக காவிரி டெல்டா எங்களது மூத்த உறுப்பினர் ஐயா காந்தி புத்தன் அவர்கள் ஓரிரு